இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். மகிழ்ச்சி. காலை நேரம் மழை இதில் இருக்குது இங்கே சென்னையில். நேற்று வந்து நம்ம தைரியம் பற்றி பேச ஆரம்பித்தோம். இன்னும் சில விஷயங்களை அதை பற்றி நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். தைரியங்கிறது நமக்குள்ளே இருக்கிற அனைத்து உறுப்புகளும் சரி சரியாக இயங்குவதற்கு அடிப்படையான ஒரு உணர்வு. இந்த தைரியம் இல்லைன்னா எதையும் நம்ம பெற முடியாது, எந்த முயற்சியும் செய்ய முடியாது. ஆனால் தைரியங்கிறது நம்முடைய இயல்பான ஒரு விஷயம், அது இல்லாமல் போகிறது கிடையாது. இதுக்கு இடையில என்ன பிரச்சனைன்னா, நம்ம பயம்ங்கிற என்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே நம்ம வலிந்து திணித்திருக்கிறோம். இந்த சமூகம் நம்ம மேலே வலிந்து திணித்திருக்கு. இதனுடைய விளைவாக நம்ம வந்து தைரியத்தை மறந்துட்டு, தைரியம் நமக்குள்ளே இருக்கிறத உணராமல் பயங்கிறத தேடி பிடிச்சி இழுத்துட்டு வந்து போர்வையை பொத்திக்கிறோம். நம்ம கண்களை நம்மளே கருப்பு துணியால் கட்டிக்கிட்டு கண் தெரியலைன்னு சொல்கிற மாதிரி. இயல்பை வந்து எல்லா பிரச்சனைகளையுமே நம்மளா நம்முடைய மனம் வந்து வலிந்து இழுத்துக்கிற ஒரு விஷயம்தான். மனதை அந்த மாதிரி நம்ம பயிற்றுவித்திருக்கோம் சின்ன வயதுலேருந்து. இந்த சமூகம் நம்மளை அந்த மாதிரி வந்து பயிற்சி கொடுத்துருக்கு, அது மாதிரியே நம்மளை நடத்திட்டு இருக்கு. இந்த பயத்தை வைத்து தான் எல்லா காரியங்களும் இப்போ இந்த சமூகம் நடத்திக்கிட்டு இருக்கு. நான் சமூகம் சமூகம் சொல்றது வந்து எதை குறிக்கிறேன்னா, சமூகம்ங்கிறது கூட்டா மக்கள் வாழக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது வந்து கருத்துக்களின் அடிப்படையில் தான் மனிதன் வாழ்கிறான். அந்த கருத்துக்கள் வந்து ஒரு கூட்டு வாழ்க்கையை நோக்கியதாக இருந்துச்சுன்னா, ஒரு நன்மையை நோக்கியதாக இருந்தால், தனக்குள்ள இருக்கிற இறையாற்றலோட இணைந்தது இருந்துச்சுன்னா அது மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து சுயநலத்தை அடிப்படையாக கொண்ட சிலர் மட்டும் தான் வாழ்வதற்காக உருவாக்கிய கருத்துக்கள் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. அது வந்து சிலர் பலரை கட்டுப்படுத்தணும்னா என்ன செய்யணும்?
அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும், பயத்தை உண்டாக்கணும், குற்ற உணர்ச்சி உண்டாக்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகளை வந்து செய்தால்தான் அந்த அத்தனை பேரை கட்டுப்படுத்த முடியும். அதற்கான வேலைகளை தான் இந்த அமைப்புகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இப்போ இருக்கிற அமைப்புகள். அதுக்கு அவங்களுக்கு நிறைய கருவிகள் இருக்குது. மதம், அது மாதிரி அமைப்புகள் எல்லாமே அந்த மாதிரி மதம் போன்ற அமைப்புகள் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்குது. கல்வியும் அதன் அது அதற்கு அடிப்படையில் தான் சொல்லித்தரப்படுது நமக்கு. இயல்பான கல்வி, இயல்பாக வரக்கூடிய நம்மளுடைய தேவைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய, நம்மளுடைய இயல்பான உணர்வுகளை மேம்படுத்தக்கூடிய கல்வி நம்மகிட்ட இங்கே இல்லை. சரி, நல்லது. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இதுல இருந்து விடுபடுவது என்ன, எப்படி அப்படின்னா, நம்ம அந்த கண்ணுக்கு கட்டியிருக்கிற கட்டுக்களை அவிழ்க்கணும்னு முடிவு பண்ணணும், அவிழ்த்திடணும், அவ்வளோதான். நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கணும், விழிப்போட கவனிக்க ஆரம்பிக்கணும். இது வந்து உண்மையிலேயே எனக்கு இருக்கிற பிரச்சனையா, இல்லை இது வெளியிலிருந்து நம்ம மேலே வலிந்து திணிக்கப்பட்டதா, எப்போ திணிக்கப்பட்டது, எப்படி திணிக்கப்பட்டது அப்படிங்கிற உணர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாறிடும். பல பேருக்கு சிறு வயதிலிருந்தே சில விஷயங்கள் மேலே கடுமையான பயம் இருக்கும். அதை விட்டு விடுபட முடியாமல் அவங்க என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாங்க. திரும்பியும் அவங்க இந்த பயத்தை விட்டு வெளியே, பயத்தினால வரக்கூடிய விளைவுகளை சரி பண்ணுறதுக்கு மேலும் மேலும் அந்த பயத்தை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்களை தான் அந்த மாதிரி ஆட்களோட அறி- அறிவுரையை தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்க சுய தன்மையில் இருக்கிறது, அடுத்தவங்களை நம்புவாங்க. அவங்கள சுற்றி இருக்கிற ஆட்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் தான் சேருவாங்க. நம்ம நம்மளுடைய நன்மையையும் துன்ப துன்பங்களையும் நம்ம தான் ஈர்க்கிறோம். அப்போ நம்ம வந்து விழிப்பாக கவனிக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம தவறுன்னு நினைக்கிறவங்களையும் சரி, சரின்னு நினைக்கிறவங்களையும், நண்பர்கள் நினைக்கிறவங்க, எதிரின்னு நினைக்கிறவங்க, துரோகின்னு நினைக்கிறவங்க எல்லாரையும் கணக்கு பண்ணி பார்க்கணும், கவனித்து பார்க்கணும். உண்மையிலேயே அவங்க அந்த தன்மையில் இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சோம்னாவே தெரிஞ்சு போகும். சரி, நம்மளை வந்து நம்மளுடைய பயத்தை நோக்கி வழி நடத்துகிறவங்க, இல்லாட்டி அதையே திரும்ப திரும்ப நம்ம மேலே திணிச்சிட்டு இருக்கவங்க நமக்கு எதிரான ஆட்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவங்க எதிரியாக இருந்தால் கூட சில நேரங்கள் நன்மையை தான் செய்வாங்க. நான் அதை பல முறை அனுபவிச்சிருக்கேன்.
ஒரு முறை மிக பலவீனமாக இருக்கும்போது நடக்கக்கூட முடியாத நிலையில் ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில் இருந்தேன். அப்போ அப்போ பலவீனத்தில் சரி கொஞ்ச நேரம் எங்கேயாவது ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கணும்னு கூட தோணலை, உள்ளே உட்காந்துருந்தேன். பின்னாடி இருந்த ஒரு ஆள் வந்து ப படம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பான் பராக் போட்டு எச்சி துப்புறான். என் காலில் படுது. நான் என்னடா இந்த நேரத்தில் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன், மரியாதையாக சொல்கிறேன், சார் காலில் படுது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. வேணாம் துப்பாதீங்க அப்படின்னு. திருப்பி திருப்பி ரெண்டாவது முதல் தடவை துப்புனான், ரெண்டாவது திருப்பி சொன்னேன், திருப்பி துப்புனான். அந்த நேரத்தில் எனக்குள்ளே ஏற்பட்ட அந்த கோபம் இருக்குல்ல, பின்னாடி திரும்பி அவனை வளைச்சி பிடிச்சி முகத்துக்கு நேரம் கையை ஓங்கிட்டேன். அவன் என்னை விட முரடா பெரிய ஆளாக தான் இருந்தான். ஆனால் அதே நேரத்தில் கையை ஓங்கினவன் அவனை அடிக்கலை. அதுக்கு பதிலாக எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு அந்த நேரத்தில். ஏன்னா அந்த அவ்வளோ சோர்வாக இருந்தவனுக்கு இவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத கவனிக்கிறேன். அது அந்த கோபத்தின் விளைவாக நமக்கு கிடைச்சிது. உடனே அவனுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவன் மிரண்டு போய் எந்திரிச்சு ஓடி போயிட்டான். அந்த இடத்துல நிற்கல. அவன் உண்மையிலேயே வந்து நான் அடிச்சிருந்தேன்னா அந்த இடத்துல வந்து அவன் என்னை ஈஸி எளிதாக கையாண்டுருக்கலாம். ஆனால் அந்த நான் நன்றி சொல்லி அவன் முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்தோன்னே அவன் மிரண்டு போய் குழம்பி போய் ஓடி போயிட்டான். எனக்கு முழுமையான எனர்ஜி கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி சோர்வு வரலை. இது எதை குறிப்பிடுறதுக்காக சொல்கிறேன்னா, நம்மளுடைய உணர்வுகளை நம்ம கவனிச்சோம்னு வச்சுங்களேன், நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது வேற. அதை கவனிக்கும் போது அதனுடைய உண்மையான தன்மை நமக்கு தெரியும். பயம் அப்படித்தான். பயம் நிறைய பேரை வந்து மிக அற்புதமான விஷயத்திலிருந்து காப்பாற்றியிருக்கு. அதை பற்றி நம்ம நாளை பேசுவோம். நன்றி நண்பர்களே. நம்ம உயிராற்றல் பகிர்தலை துவங்கலாம். மென்மையாக தளர்வாக அமர்ந்துக்குங்க. மென்மையாக கண்களை முடிக்குங்க. வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் இருங்க. துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. நான் உதாரணங்கள் சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை தான் சொல்கிறேன். அதுதான் எளிதாக இருக்கணும், சரியாக இருக்கணும்னு நினச்சி சொல்கிறேன். நாளைக்கு அந்த பயத்தினுடைய நன்மைகளை பற்றி பேசுவோம். பயத்தை.